கந்திகுப்பம் தனில் வாழும் கவின் சேர் பைரவ சாமியினை சிந்தித்திருப்போர் வினையெல்லாம் சிந்தி போகும் ஆதலினால் நந்திக்குரிய நாயகன் நாளும் நல்லருள் நல்கிடவே வந்தித்திடுவோம் பைரவரை வான்மழை போடும் கருணையனை. இம்முகாமுக்கு வந்து பைரவனின் திருவருளை பெறவிருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பக்தி இலக்கியங்கள். அன்னை மொழியே அழகான செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருப்பூரரின் பெரும் பெருமைக்குரியவளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் உன்னை முடிதால வாழ்த்துகின்றேன். நம்ம மாணிக்க வாசகர் அப்படியே கசிந்துருக செய்யும் அவரோட மொழிகளை மாணிக்கம் என்று சொல்றதுனாலதான் அவருக்கு மாணிக்க வாசகர் என்று பெயர் வந்தது. அந்த திருவாசகத்தை படிச்சுட்டு தான் ஜியு போப்பு இங்க ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று என் கல்லையறையில் எழுதுங்கள் என்று சிறப்புடன் எழுதி சென்றவர். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியவையும் குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா உன் குரைகடற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. எனக்கு உற்றார் வேண்டாம், எனக்கு உறவினர் வேண்டாம், எனக்கு தாய் தந்தை யாருமே வேணாம் சாமி. குற்றாலத்தில் இருக்கிற எங்களை இறைவா உன் உன்னோட பொற்பாதங்களை வணங்கி உன் அடியோடு நான் இருக்கவே வேணும் சாமி அப்படின்னு ரொம்ப உருக்கமான பக்தி. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய பால் நினைந்து ஊட்டும். பால் ஊட்டும்னு சொல்ல பால் நினைந்து ஊட்டும். திருவாசகத்துல நிறைய இடத்துல சா மாணிக்க வாசகர் தன்னை நாயின்னு சொல்லிக்குவாரு. ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆய கடவேன் நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம், காயத்திடுவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே. சாமி, நான் ஒரு நாய், எல்லாம் உன்னோட பொறுப்பு, எனக்கு வேண்டியது ஒண்ணும் இல்லை, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் மயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டியன்னு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும், இதுக்கு மேல நான் வேண்டறதுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு எதுவுமே வேணாம், உன் கழல் கீழே ஒரு ஓரமா உட்காந்துக்கவா. நீ என் மேல எவ்வளோ நீ என்னை என்னை திருத்துறதுக்காக தான் எனக்கு நீ வந்து என்னை வரு என்னை வருத்துறன்னு எனக்கு தெரியுது, அதை நான் பெரிய பொருட்டா எடுத்துக்க மாட்டேன், உன் தாள்லையே நான் எப்பவுமே கிடப்பேன் சாமி, உன் தாளை விட்டு நான் செல்லவே மாட்டேன். எப்பவுமே பக்தியை ரொம்ப உணர்ச்சி உணர்வுல தான் பார்க்கணும், உணர்ந்தால்தான் ரொம்ப ஆர்வமாக்கணும்.
ஆர்வத்தோடு அவரை வணங்கினாதான், சிவபெருமான் சிவபெருமானை வணங்கினாதான் நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த பக்தி உணர்வை நம்ம வெளிப்படுத்த முடியும். என்னமோ சொங்கி மாதிரி போய் பூஜை பண்ணுமா பண்ணிக்கலாம், ஏ போறேன் அந்த பூவெல்லாம் எடுத்து போட்டு டக்குன்னு ரெண்டு ரெண்டு சொம்பு ஊற்று, சாமி அங்கிறார பாரு, ஏ டக்குன்னு ஊத்துறா, அப்படி அப்படி இல்லை பக்தி. பெருங்குடல் காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து, ஆர்வத்தை உள்ளே வைத்து. ஆர் சாமி எப்பவுமே சொல்லுவாரு, அங்க அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்கல்ல, அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஏன் அப்படி வரிசையா இருக்காங்க, அவங்க அந்த அந்த மூர்த்திகள் அப்படி வரிசையா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும் போது, அந்த மூர்த்திங்க வரிசையா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நாங்க இதெல்லாம் செஞ்சுட்டோம், நீங்க எதை செய்ய போறீங்க அப்படின்னு சொல்றதுதான். அந்த மாதிரி சாமி எங்களுக்கு சொன்னாரு. அவரோட சொல்ல கேட்டு நாங்களும் அதே மாதிரி நாயனாரா ஆகலைன்னா கூட பரவாயில்ல, ஏதோ அந்த பக்தியில கொஞ்சமாவது நான் வளரணும், எல்லாரும் நம்ம எல்லாரும் வளரணும்னு சொல்லிட்டு பிழையா இருந்தாலும் தடுமாற்றமா இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. எங்க